எதிர்மறை எண்ணங்களை உடைத்து செல்வச் செழிப்பை உருவாக்குவது எப்படி? செல்வச் செழிப்பை உருவாக்கும் ரகசியம் அறிய ஆசையா? ஆமெனில் கீழ்வரும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். உங்களிடம் செல்வம் சேர்வதில் சிக்கல் மற்றும் அதனால் மனச்சோர்வு அடைகிறீர்களா? அல்லது செல்வத்தை நீங்கள் அடைந்தாலும் சேர்ந்த செல்வம் வீண் செலவுகளில் விரயமாகிறதா? அல்லது செல்வம் வந்து சேர்ந்தவுடன் அல்லது அடையும் தருணத்தில் உங்கள் நட்போ உடல்நிலையோ கௌரவம் பாதிப்படைகிறதா? உங்கள் சொந்த முடிவுகளால் அல்லது பிறர் உங்களை ஏமாற்றுதலால் நஷ்டமடைகிறீர்களா? அல்லது இந்த மொத்த செல்வம் உருவாக்கும் முறை உங்களை மிகுந்த மன அழுத்தம் மற்றும் மன பாதிப்புக்குள் சிக்க வைக்கிறதா? செல்வத்தை பற்றி உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை சொல்ல முடியுமா? ஒரு சூட்சுமமான ரகசியம் ஒன்றை சொல்கிறேன். உங்கள் எண்ண ஓட்டங்கள் உங்கள் சம்ஸ்காரம் சார்ந்த சக்தி மற்றும் உங்கள் சைதன்யத்தை சார்ந்து உள்ளது. இவ்வாறு பாதிப்படைந்த சம்ஸ்காரம் அழித்துக் கொண்டிருக்கும் கதிரியக்க பொருள் போல் நச்சுத்தன்மையை உங்களையும் உங்கள் சுற்றுப்புறத்தையும் பாதித்துக் கொண்டிருக்கிறது. பாதிப்படைந்த சக்தி கேந்திரங்கள் உங்களுக்குள் நம்பிக்கையின்மையையும் முடிவெடுப்பதில் தவறான அல்லது தடுமாற்றம், தவறான தொடர்புகள் மற்றும் நஷ்டம் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றன. இந்த 3 மணி நேர ஞான மற்றும் தியான செயல்முறையில் உங்களுக்குள் உங்கள் செல்வச் செழிப்பை தடை செய்யும் பலமான எதிர்மறை எண்ணங்களை உங்கள் சைதன்யத்தில் இருந்து வேரறுப்போம். மன அழுத்தம் மற்றும் செல்வத்தை பற்றி எதிர்மறை ஓட்டத்தை முற்றிலும் ஒழித்து செல்வச் செழிப்பை உருவாக்கும் கலையை கற்றுக்கொள்ளுங்கள். 3 நாள் ஒன்னெஸ் உலக மாநாட்டில் ஜூலை 18 முதல் 20ஆம் தேதி வரை அன்று கோடானு கோடி மக்களோடு நீங்களும் இணைந்து பயன்பெறுங்கள். செல்வச் செழிப்பு தேவைப்படும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள்.